நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Maayakumar. எல்லா சண்டேவும் நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நேற்றுக்கு சண்டே மட்டும் எல்லாருக்கும் கொஞ்சம் பயத்தை கிளப்புற மாதிரி அமைஞ்சிருச்சு. அது காரணம் இசை புயல் ar rahman அவர்கள் சடனாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டது. இதுக்கான காரணம் முதல்லயே வெளியே வந்துச்சு. ஆனால் அதில் உண்மை கிடையாது. மருத்துவமனை நிர்வாகம் ஒரு காரணத்தை சொன்னாங்க, அதுதான் கரெக்டான காரணம். என்ன ரீசன் அது, இந்த நேரத்தில் மக்கள் தெரிஞ்சுக்கணும் விழிப்புணர்வு விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஐம்பத்தி எட்டு வயதான இசை புயல் ar rahman அவர்கள். இந்த புயலில் சிக்காத இசை அபிமானிகளே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட மெகா புயல், உலகம் முழுக்க தமிழோட அருமையை கொண்டு போன ஒரு புயல். இவர் சார்ந்த ஒரு சின்ன இஷ்யூனாலே தமிழக மக்கள் மட்டும் இல்லைங்க, உலகளாவிய தமிழர்கள் பயப்படுவாங்க. நெகட்டிவான ஒரு விஷயம்னா பயப்படுவாங்க. அதுவே சந்தோஷமான ஒரு விஷயமா அவங்க பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க rahman சாரை விட. அந்த அளவுக்கு இவர் மேலே லவ் இருக்கவே தான் சின்ன விஷயம்னால அதை பெருசாலாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. rahman அவர்கள் சமீபத்தில் லண்டன்லேருந்து நம்ம சென்னைக்கு திரும்பினாருங்க. சென்னைக்கு திரும்பின அடுத்த நாளே அவருக்கு திடீர்னு உடல் நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுது. இதுக்கப்புறம் நம்ம சென்னையில் இருக்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே அவரை அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ண விஷயம் வெளியே தெரிஞ்சது தான் முடிஞ்சு போயிடுச்சு. ஊடகங்களில் ஃபுல்லாக செய்திகளை தொடர்ந்து பிரசுரிக்கவே மக்கள் பேனிக்காக ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லா மக்களும் மதிக்கிற ஒரு கலைஞராச்சே. அதில் சில பேர் என்ன தெரியுமா பரப்பி விட்டாங்க, அவருக்கு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சு, ஸோ வயதாகிட்டே இருக்குல்ல, அவருக்கும் இது போல் இஷ்யூஸ்லாம் வரும்ல, அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் ஒர்க் ஸ்ட்ரெஸ்லாம் இருக்கும்ல, அது இதுன்னு அதுக்கு ஒரு காரணத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் கன்ஃபார்ம் பண்ணலை, rahman சாரோட குடும்பம் முக்கியமாக அவங்களும் சொல்லணும், அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் இங்கே இருக்க சில பேர் அப்படியே பதிவுகளை போட்டு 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 ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அன்பின் மிகுதியால் போடப்பட்டிருந்த பதிவுகளா இல்லைனா இந்த நேரத்தில் வன்மத்தை கக்கிறதுக்காக போட்டாங்களான்னு தெரியல மக்களே. ஆனால் அது பொய்யான செய்தி. மருத்துவமனை நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க அறிக்கையை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையாக எல்லாருக்கும் புரிய வந்துச்சு. நாங்களும் அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஃபேக்ட் வரட்டும் அதுக்கப்புறம் வீடியோ பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு மத்தியில் சாய்ரா பானு அவர்கள் இருக்காங்களே, இவங்க ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க மக்களுக்கு. Because ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா ar rahman சாரோட முன்னாள் மனைவின்னு சொல்லிட்டு இவங்க பேரை பயன்படுத்தினாங்க. இதை பார்த்து அவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்க போல இருக்கு. அதனால தான் அவங்களே சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக என்ன சொன்னாங்கன்னா, ar rahman அவர்கள் விரைவிலேயே குணமடையணும் அப்படின்னு அந்த லைனை சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்களே. நாங்கள் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெறவே இல்லை இன்னும்.
கணவன் மனைவி பந்தத்தில் தான் இருக்கோன்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மனசில் ஓரமாக ஒரு ஆசை இருந்துச்சுல, பிரியக்கூடாதுன்ற மாதிரி. தனிப்பட்ட முடிவு நான் இல்லைன்னு சொல்லலை, பட் நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் ஃபுல் பிளெஜாக வரல. எனக்கு ரெண்டு வருஷங்களாக உடல்நல பிரச்சனை இருந்துச்சு, இதனால தான் அவரை நான் பிரிஞ்சு வாழ முடிவு பண்ணேன். எந்த வகையிலையும் நான் அவருக்கு அழுத்தம் கொடுத்துடவே கூடாதுன்றதுக்காக தான் நான் அப்பேற்பட்ட முடிவெடுத்து பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை மீடியாவில் முன்னாள் மனைவி அப்படின்னு டேர்ம் பண்ணுறாங்க. இனிமே என்னை யாரும் ப்ளீஸ் அப்படி அழைக்க வேணாம், இதை பணிவன்போடு நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்துச்சுல ஹாஸ்பிட்டலைஸ்ன்னு சொல்லிட்டு, அது கூட இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்கு மக்களே. ஸோ மேம் என்ன சொல்கிறான்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ரைட்டு, நான் இன்னும் அதை ப்ரெஷர் பண்ண விரும்பலை. இதெல்லாம் தாண்டி மருத்துவமனை அறிக்கை வெளியாச்சு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸோட அந்த மெடிக்கல் புல்லட்டின் தான் இது. Mister A R Rahman visited Apollo Hospitals Greams Road this morning with dehydration symptoms. புரியுதா? Dehydration symptoms and got discharge after routine checkup. ஒன்றும் இல்லை மக்களை, என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு பயப்பட முடியல எதுவும் கிடையாது rahman சாருக்கு. உடல்நல குறைவுக்கு காரணம் உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சது தான், அதுதான் டீஹைட்ரேஷன் சொல்கிறாங்க. வழக்கமான சோதனை அவருக்கு நடந்துச்சுங்க, ரொட்டீன் செக்கப்பு, அதுக்கப்புறம் உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் இதைத்தான் நம்பணுமே தவிர யாரோ ஒரு பத்து பேர் போடுற போஸ்டர்களை அதை நம்பி இதுதான் நடந்துச்சுன்னு முடிவுக்கு வரக்கூடாது. இதுக்கு மத்தியில் rahman சாரோட சிஸ்டர் இருக்காங்களா, அவங்களும் இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அவருக்கு நீரிழப்பு பிரச்சனை தான், இந்த டீஹைட்ரேஷன் தான், வேற எதுவுமே கிடையாது. இதுக்காக ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. இப்போ அவர் பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தார்ல, அதனால தான் அவருக்கு டயர்ட் ஆயிடுச்சுங்க உடம்பு, இவ்வளோதான், வேற எதுவும் கிடையாதுன்னு அவங்களும் கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. குடும்பம், மருத்துவமனை நிர்வாகம், இவங்க சொல்கிறத விடவா இன்னொரு மனுஷன் சொல்கிறத மக்கள் நம்பணும். ஓகே, டீஹைட்ரேஷன் வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்கா. இந்த நேரத்தில் rahman சார் ஹாஸ்பிட்டலைஸ் ஆன இந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ளிட்டு நான் விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறேங்க. ஏன்னா நடந்திருக்கிறது ஒரு விஷயம், இது போல் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த ஒரு காணொலி தொகுப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அவேர்னஸ் பர்பஸில். அதாவது இந்த கோடை காலத்தில் மக்கள் எந்த மாதிரி விஷயங்களை உட்கொள்ளணும், நீங்கள் இந்த வெப்ப காலத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை பயன்படுத்துறீங்க அப்படின்னா சேஃபாக இருக்கலாம் மக்களே. ஏன்னா மழை காலத்தில் என்னென்ன பண்ணணும் நாம அடிக்கடி வீடியோஸ் போடுவோம், அதே போல் தான் வெயில் காலத்துக்கும் சேர்த்து பார்க்குறோம். பாருங்கள் மருத்துவர் என்னென்ன சொல்லியிருக்கான்னு உங்களுக்கே தெளிவாக புரியும், விழிப்புணர்வு அடைங்க. டாக்டர், மற்றவங்களை காட்டிலும் இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்களே, கர்ப்பிணிகள், இவங்க இந்த வெப்பத்தில் இருந்து தங்களை தற்காத்துக்க என்னென்னலாம் செய்யணும்?
வணக்கம், நான் மருத்துவர் Arunachalam, Arun Vijaya hospital, Chennai K K Nagar. உண்மையிலேயே கர்ப்பிணி பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து இன்னொரு உயிரை தாங்கக்கூடியவங்க. அவங்களுக்குள்ள ஒரு உயிர் வளர ஆரம்பிக்கிற ஒரு அடாப்டேஷன் முதல் மூணு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அது பழக ஆரம்பித்து அடுத்த ஏழு மாதத்துல ஒரு குழ ஒரு முழு உயிர் தயாராகி அது அம்மாட்டிருந்து இண்டிபெண்ட்டாக ரத்தத்தை மட்டும் வச்சு வாழக்கூடிய ஒரு கருவாகி அது உயிர் உடலை விட்டு வெளியில் தயாராகிற அந்த பத்து மாதங்கள் இரநூத்தி எண்பது நாட்கள் மருத்துவ பிரகாரம் அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய உடலை பொறுத்தளவில். இப்போ சாதாரணமாக நமக்கே வந்து வெயிலுடைய தாக்கம், இதில் ஹீட் வேவ் இருக்குது, radiation of way heat wave இருக்குது, ஹியூமிடிட்டி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ கடலில் ஒரு புயல் உருவானதுனால அது மியான்மரை நோக்கி போனால் கூட அது க இங்கே உள்ள காற்று எல்லாத்தையுமே ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே உறிஞ்சினதுனால நமக்கு வெக்க அதிகமாக இருக்குது அப்படின்னு வானிலை அறிவிய அறிவியலாளர்கள் நமக்கு அதை தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த வருஷம் ரொம்ப வெக்க அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே மாநில அரசாங்கங்களுக்கு முன்னெச்சரிக்கை ஓலையாக அனுப்புனது நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ பொதுவாக வந்து ஹீட் வேவ் வந்து அந்த நூறு டிகிரியை தாண்டும் போதே அது ரொம்ப மோசமாக பாதிக்கும். நூற்றி ரெண்டை தாண்டுனா கேட்கவே வேண்டாம். இந்த மாதிரியான நாட்களை வந்து ஹாட் டேஸ்னு சொல்லுவோம்ல, இது வந்து இந்த வெப்பம் அதிகமாக இருக்கிற நாட்கள் வந்து எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து தொண்ணூறு நாட்கள், தொண்ணூத்தாறு நாட்கள், நூறு நாட்களுக்கு கீழே தான் இருந்திருக்குது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது இரநூத்தி ஐம்பத்தாறு நாட்களுக்கு மேலே ஹாட் டேஸாக இருந்திருக்குது. ஸோ இந்த ஹாட் டேஸ் இன் இயர் வந்து ரொம்ப அதிகமாக கூட்டிகிட்டு வர்றதை பார்க்குறோம். இந்த வருஷம்லாம் நமக்கு நல்லா தெரியும், மார்ச் மாதமே நமக்கு வெயில் உக்கிரமாக ஆரம்பிச்சது, ஏப்ரல் மாதமே அக்னி நட்சத்திரம் மாதிரி கொதிச்சது அப்படிங்கிறது. ஸோ இந்த வெயில் அப்படிங்கிறது நம்மளை எந்த விதத்தில் தாக்கும் அப்படின்னா, நம்முடைய உடல் ஒரு நம்முடைய தட்பவெட்ப வெளி சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்ம உடம்பு நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகணும். இது மெயின்டைன் பண்ண முடியாமல் போகும்போது ஏற்படுற பிரச்சனைகள் தான் ஹீட் ஸ்ட்ரோக் அல்லது டீஹைட்ரேஷன் சிம்டம்ஸ். அப்போ இதில் என்ன ஆகும், கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க ஏற்கனவே முதல் மூன்று மாதங்களில் அந்த தாய்க்கு வந்து ஏற்கனவே ஹைப்பரெமெசிஸ் கிராவிடாரம் அப்படிம்போம், வாந்தி வந்து அவங்களுக்கு முதல் முதல் மூணு மாதம் அந்த கரு வளரும்போது அதிகமாக இருக்கும். அது ஃபிசியலாஜிக்கல் வாமிட்டிங். வழக்கமாக அந்த நேரத்தில் எதையுமே சாப்பிட வேணாம்னு சொல்லி ரொம்ப கிறங்கி வர்றவங்க நிறைய பேர் இப்போ மருத்துவம், நவீன மருத்துவம் இருக்கிறனால வந்து குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு மோசமாக்கிட்டு வருவாங்க. இயற்கை எப்படின்னா, நீ எவ்வளோ வாந்தி எடுத்தாலும் குடிச்சிட்டு குடிச்சு வாந்தி எடு. அப்போ ஐநூறு எம்எல் நீ குடிச்சனா அல்லது முந்நூறு எம்எல் நீ குடிச்சினா நூறு எம்எல்லாவது உன் உடலில் தங்க வைக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் இருக்கிறதுனால, ஃபிசியலாஜிக்கல் கண்டிஷன் இருக்கிறனால அந்த காலத்திலலாம் பெண்கள் அதை தாண்டி வந்ததும் அது குழந்தை பெற்றுக்கிட்டதும் உண்மையான விஷயங்கள். ஸோ அதனால் இந்த நேரம் சம்மரில் அந்த மாதிரி ஒரு ஹைப்பரமெசிஸ் இருந்ததுன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள பாதிக்குங்கிறது கற்பனை பண்ணி பார்க்கக்கூடியது. சாதாரணமாக குடிக்கிறது உடலில் நிற்காமல் போனதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த ஹீட் வேவில் அப்படின்னா, குடித்தா வாந்திங்கிறது கண்டிப்பாக இருக்கிற ஒரு வாந்தி க சூழ்நிலையிலே மூ நாள் பூரா இருக்கிற கர்ப்பிணி பெண்களோட நிலைமை என்ன இருக்குன்னு பார்த்துக்கணும். ஸோ முதல் மூணு மாதங்கள் இருக்கிறவங்களுக்கு மிக கொடுமையான காலமாக இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்யணும்? குடிச்சிட்டு வாந்தி இருக்கிறது தப்பு இல்லைங்கிறதும், குடிக்கிறதெல்லாம் ஒரு கலோரிஸாக ஒரு சூப்பு, அப்படி ஆற வச்ச சூப்பு, அதில் கொஞ்சம் கலோரி இருக்கிற மாதிரி பருப்பு, நான் வெஜிடேரியன்ஸ்லாம் பருப்பு அல்லது அது என்ன காய்கறிகளை நிறைய போட்டு அதில் இருக்க கேலரிஸ் அப்படியே குடிக்க பார்க்கலாம். நெய் அந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடேரியன் ஃபுட்டை கொஞ்சம் சேர்த்துக்க பார்க்கலாம். இல்லை நான் வெஜிடேரியன்ஸ்னால் நான் வெஜிடேரியன்ஸ் பீசஸை போட்டு நிறைய கொதிக்க வச்சு அதை சூடாக குடித்தா உடலுடைய வெப்பம் போயிடும் அப்படிங்கிறனால ஆற வச்சதை அதை குடிக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து அவங்களுக்கு நீர்ச்சத்தை தங்க வைக்கும். இது போக எல்லோரையும் போல் அவங்களும் கா ஆரம்பிக்கிற நாளை ஆரம்பிக்கும் போதே நீர் மோரோ மோரோ சோறு வடித்த தண்ணியோ சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீராகாரத்தை அதில் கொஞ்சம் சால்ட் இருக்கிற மாதிரி பார்த்து குடிக்கிறது பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் போன்ஷ்னு ஒன்று சொல்லுவாங்க, லெமன் போன்ஷ், லெமன் ச சர்பத்தில் உள்ள போன்ஷ், அதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு குடிக்கிற பழக்கங்கள் எப்பொழுதுமே அங்கே இருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த நேரங்களில் இவங்க எடுத்துக்கிறது தான் நல்லது. சால்ட்டட் ச ட்ரிங்க்ஸ் எதுனாலும் சரி, ஹைலி சால்ட்டடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மினிமம் சால்ட்டடாகவே கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப அதிகமான களைப்பில் இருக்கிறவங்க நிச்சயமாக எலக்ட்ரால் பவுடரையாவது கரைச்சி குடிக்கலாம். ஓஆர்எஸ் பவுடர்னு மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கிறத வாங்கி ஒரு பாக்கெட் ஒரு லிட்டர் தண்ணீர்லையோ இல்லை சின்ன பாக்கெட்டாக இருந்தால் ஒரு கிளாஸ் தண்ணீரில் குடிக்கிறதாவோ இருக்குது, அதை குடிக்கலாம். பழச்சாறுகள் தவறு கிடையாது, எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். அதை சாறுங்கும்போது அதை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது. விதை கிதைக இருக்கிற ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்கிற விதையை வேணால் தூர எடுத்து போடலாமே தவிர பழத்தோட சக்கையோடு சேர்த்து அந்த பழச்சாறை உரு அருந்துறது தான் ரொம்ப நல்லது. அது மலச்சிக்கலுக்கும் மருந்தாகும். சக்கை உடலுக்கு தேவை. ஸோ ப்ரெக்னென்சி உமன்லாம் கடைகளில் ஜூஸ் வாங்குறத விட வீட்டில் மிக்சியில் அடித்து தேவையற்ற விதை விதை அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு முழுங்குற மாதிரி இருக்கிற அந்த பல்ப்புன்னு சொல்லுவோம், அதெல்லாம் அப்படியே சாப்பிட்ற மாதிரியான பழக்கங்களை கொண்டு வரணும். அது வெஜிடபிள் ஜூஸஸ் இப்போ நிறைய குடிக்கிறது, தயாரித்து விற்கிறத பார்க்குறோம். கேரட் ஜூஸு, வெள்ளரிக்காய் ஜூஸு, அருகம்புல் ஜூஸ்னு எல்லாமும் இருக்குது. அதுக மாதிரி விஷயங்களையும் இதோட சேர்த்து எடுக்கிறது தப்பில்லை. அதில் பால் ஊற்றியோ மோர் ஊற்றியோ இல்லை ரெண்டு உப்பு போட்டோ அந்த மாதிரி நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறது தான். எவ்வளோ வெயில் அதிகமாகனாலும் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் நிறைய தண்ணி குடிக்கணும், நான் நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறதா. நிறைய வியர்வையை வெளியேற்றுற உடம்பாக இருந்தால் நிறைய தண்ணீரில் ஓரளவுக்கு மினிமம் சால்ட்டை சேர்த்து குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ பழங்களும் இதில் நீர் பழங்கள் இப்போ நல்லா சீசனலாக கிடைக்கிற தர்பூசு, கொய்யாக்காய், பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் அது அதில் கல்லெல்லாம் போட்டு பழுக்காத மாதிரி நல்ல பழங்கள். இன்னும் கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் தப்பு கிடையாது. இந்த மாதிரி பழங்களாகவும் சாப்பிட்டு நீர்ச்சத்தை கூட்டிக்கலாம்.
காய்கறிகளும் நீர் காய்கள், இந்த வெள்ளரிக்காய், கொய்யாக்காய் அதெல்லாம் நம்ம சாப்பிட மறுக்கக்கூடாது. அதில் சூப்பாவோ அதை வெஜிடபிள் ஜூஸாவோ வச்சு கூட குடிக்க பார்க்கணும். இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாதாரணமாகவே குழந்தைங்களும் வயசானவங்களும் சாப்பிட முடியல, வெல வெலன்னு வருதும்பாங்க. அது பெரிய இந்த வெயிலுக்கு பெரிஃபரல் வேசோ டைலேட்டர் ஏற்படுற டைலேஷன் ஏற்படுறதுனால உள்ளுக்குள்ளே ரத்த ஓட்டம் குறையிறதுனால வர்ற ஒரு உணர்வு. அந்த அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள் தங்களை தள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வெளியில் தலை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வீடுகளில் ஏசி இல்லைன்னா காற்றோட்டமான அறையிலையோ மரத்து மர நிழல் வீட்டில் இருந்துன்னா அந்த நிழல்லையோ போய் உட்காந்து தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறது நல்லது. ரேடியேஷன் மூலமாக வீட்டுக்குள்ளே ஜன்னல் திரைகளை போட்டு அவங்களெல்லாம் பாதுகாத்து வைக்கிறது நல்லது. அதில் ரொம்ப காற்று இல்லை, ஏசி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெளியில் காற்றோட்டமான மரங்கள் இருக்கிறது, இங்கே நல்லா காற்று வீசுது, வேர்வையும் இல்லை, சுகமாக இருக்குன்னா அது இன்னும் நேச்சுரலாக இருக்கிறது இன்னும் பெட்டர். ஸோ பகல் வேலைகள் அதுக்குள்ளேயோ எவ்வளோ முடியுமோ தண்ணீரை குடிச்சிட்டு அந்த மாதிரி இடங்களில் இருக்கிறதும், வீட்டில் உள்ள வசதி ஏர் கண்டிஷன் வசதி இருந்ததுன்னா டென் டு ஃபோர் மினிமமாக ஒரு டுவெண்ட்டி சிக்ஸில் ஏசியை போட்டு அப்படியே ரூமுகளில் உட்கார்றது நல்லது.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் பிரார்த்திக்க வேண்டியது வேற யாருக்காக? இசை புயல் ar rahman சாருக்காக தான். உலக அரங்கில் தமிழ் இசையை கொண்டு போய் அந்த உலக மேடையில் நிறுத்துறதுலாம் பெரிய விஷயங்க. அதை ஒருத்தர் பண்ணியிருக்காருன்னா அவரை நாம அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். அவரோட பூரணமான உடல் ஆரோக்கியத்துக்காக கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.